வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வெனிஷா. இருபத்தி நான்கு வயது நிறைந்த அவர் நர்சிங் படிப்பை முடித்த நிலையில் சென்னையில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் நர்ஸாக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் சென்னையில் ஐடி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வரும் இருபத்தி ஒன்பது வயது நிறைந்த செல்வமணி என்பவருடன் காதல் வயப்பட்டு நெருங்கி பழகியுள்ளார். செல்வமணி என்பவர் மதுரை உசிலம்பட்டியை சேர்ந்தவர். இந்த நிலையில் கர்ப்பமடைந்த வனிஷா சொந்த ஊருக்கு செல்லாமல் தனியாகவே வசித்து வந்துள்ளார். ஏழு மாத கர்ப்பிணியான அவருக்கு திடீரென பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. தான் ஒரு நர்ஸ் என்பதால் அவரே பிரசவம் பார்க்க முடிவு செய்துள்ளார். பாத்ரூமுக்குள் சென்று அதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் சுயமாக பிரசவம் பார்த்துக் கொள்வது என்பது அவருக்கு எளிதாக இல்லை. அதே நேரத்தில் வலியும் அதிகரித்த நிலையில் பொறுத்து கொள்ள முடியாத அவர் பெரும் அவஸ்தைப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு சிசுவின் கால் தட்டுப்பட்ட நிலையில் அவர் அதனை பிடித்து வேகமாக இழுத்துள்ளார். ஆனால் இதில் குழந்தையின் கால் உடைந்துவிட்டது. மேலும் குழந்தையும் பேச்சு மூச்சின்றி வெளியே வந்து விழுந்துள்ளது. இந்நிலையில் அவர் குழந்தையின் காலை பாத்ரூமில் வீசிவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு சென்னை எழும்பூர் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கு குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். மேலும் வினிஷாவின் உடல்நலமும் மிகவும் மோசமாக இருந்த நிலையில் அவருக்கும் அங்கேயே தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகம் போலீசாருக்கு தகவல் அளித்த நிலையில் அவர்கள் வினிஷா மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவரது காதலனை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.